என்ன லட்சுமி மாமா வசூல் கிளம்பிட்டேன் எப்படியே சிரிச்சுக்கிட்டு இருந்தா எப்படிடா

போறதுக்கு மனசே வரமாட்டேங்கி போகாட்டா வாடகை வராது போயிட்டு ஒரு டன்னு பாத்துமா காத்துக்காக ஜன்னல துறக்காத காத்து வாக்கு படத்தை ம் வெயில் மண்டே பழகு வெண்ணி போட்டு இன்னைக்கு வாடகை வாங்காம போகப்படாது வாடகைங்க இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுக்க நான் எப்படியாவது கொடுத்து ரெண்டு நாள் தான் டைம் அதுக்கப்புறம் வாடகை நான் எப்படி வாங்கணும்னு தெரியுமில்ல அஞ்சு வீட்டுக்காரர் முதலாளி அப்புறம் மழை பெய்யுது வெயில் அடிக்குது மண்டை சூடாயிட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது என்கிட்ட அஞ்சு வீட்டுக்காரர் இவன் வேறப்பா பா ஒழுங்கு முறையாத வாடகை கொடுக்குற வழியே போறாமா

தலைவரே சடையின் கடை தீப்பிடிச்சரி பதட்டாடுற வாபா போலாம் தலைவரே நீங்க முன்னாடி போங்க நான் வேகம் ஓடியாதனால மூச்சு வாங்குது என் தாகச்சி தீத்துட்டோம் தம்பி கொஞ்சம் தண்ணி விடுமா சரிப்பா சரிங்க தலைவரே நடராத்திர கேக்குற கேள்வியாவது சேகரம் குடிச்சு கொடுங்க தூக்கம் வரைஞ்சா தூக்கத்துல எழுப்புறது பாவம் ஆனா அதை விட உங்கவே விடாம பண்றது மிக பெரிய பாவங்க தண்ணி நல்ல டேஸ்டா இருந்தது குடிச்சுட்டு குடுத்தீங்களா ஒரு கொசுவர்த்தி அறிஞ்சு போக வந்திருக்கு அதுக்கு போய் ஒரே எழுப்பிட்டு சமைச்சிப்போம்

பக்கத்துல என் வீடு இருக்கு எரிஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும் சாம்பல் ஆயிருக்கும் தம்பி சொன்னா சரியா தான் இருக்கும் பாதி தூக்கத்துல எழுந்து வர தம்பி சொன்னா சரியா தான் இருக்கும் அண்ணன் சொன்னா சரியா தான் இருக்கும் போ மிச்ச தூக்கத்துக்கு போ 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 சரி சரி கிளம்பு போ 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 இன்கம் டாக்ஸ் கமிஷனர் சிவாய் நம்ம ஐயா வணக்கம் சொல்லுங்க சார் அது வந்து என்ன தயங்குறீங்க சொல்லுங்க அது ஒண்ணு இல்லைங்க என்ன தலைவர் ஒரே ஏதாவது பிரச்சனையா அட இது ஒண்ணுமில்லப்பா நம்ம வீட்டுக்கு ரைடு வராங்களாம் என்ன ரைடு தமிழ் நைட் நைட்ல இருந்தா டேய் நைட்ல நைட்ல இருப்பாங்க இத உலகாசிமா நைட்ல பாக்கறப்போ எவ்வளவு அழகா இருந்ததோ தெரியுமா தூக்கு ரொமான்டிக் அப்படியே கொட்டாய் விட்டுட்டே வந்து தண்ணி கொடுத்தா பாரு அழகுனா அழகு அப்படி ஒரு அழகு லவ் பண்ண ஆரம்பிச்சா காஞ்சனா பேயும் காஞ்சூரின் பேயும் கூட அழகா தான் இருக்கும் கைகள் சிவக்க மருதாணி இந்த கவிதை மட்டும் சொல்லாத மாப்பிள்ள வேணா அந்த பொண்ணை போய் நேரில் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ற எப்படி போய் பார்க்கறது என்ன யோசிக்கிறான் ஏதோ ஒரு பிளான் பண்றான் பெரிய என்ன சடையன் கடை பாக்குறான் நேற்று பண்ண தப்புக்கு மன்னிப்பு போறானா அவ்வளவு நல்லவனா தான் இல்லையே நீ சொல் <Sess <Sess>

அதை விட்டுட்டு பகிரமா போட்டு உடைகிறிய தப்பு இல்ல ஆமா பாண்டி இப்படியே எல்லாரும் எனக்கு என்ன எனக்கு என்ன அலட்சியப்படுத்துறதுனால தான் நம்ம நாடு கெட்டு குட்டிச்சவரா போகுது வெளிநாட்டுக்காரலாம் நம்ம நாட்டுல கம்பெனி கட்டுற இயற்கை அழகு கூட்டி கிடக்கிற நம்ம நாட்டில் கெமிக்கல் கலந்து விற்கிற பொருட்கள் எதுக்கு தலைவரே மஞ்சள் சீவக்காய் மருதாணி இந்த மாதிரி பொருட்களை யூஸ் பண்ணிட்டு இருந்தா நாம நம்ம வீட்டுல எப்பவும் அப்படிதான்ப்பா இயற்கையான பொருளை மட்டும்தான் நாங்க பயன்படுத்துவோம் அப்படியே தலைவரே அடுத்த தடவை சத்தம் இல்லாத பட்டாணி வாங்கணும் கிடைக்குமா கண்டுபிடிப்போம் நீங்க மட்டும் பயன்படுத்தினா போதுமா மத்தவங்க யாரும் யூஸ் பண்ண வேணாமா உடனே வெளிநாட்டு பொருளோட வியாபாரத்தை தடை பண்ணுங்க தலைவரே இவன் தேவையில்லாம ஏதோ பேசி உங்களை கன்ஃபியூஸ் பண்ண பாக்குறான் இந்த கடை உடைச்சதுக்கு என்ன நஷ்டம் எடுத்தாரு கேட்டு சொல்லுங்க தலைவரே

போறது முதல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து பஞ்சாயத்து வைப்போம் உங்க பஞ்சாயத்து வேணா ஒண்ணு வேணா நானே என் கடையை ரெடி பண்ணிக்கிறேன் நியாயம் பேசுறேன் கிளம்பு கிளம்பு வணக்கம் வணக்கம் வி ஆர் ஃப்ரம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இந்த வீட்டை சோதனை போக வந்திருக்கோம் நான் சொல்ற வரைக்கும் யாரும் வெளியில போகக்கூடாது அதுல யாரும் போக மாட்டாங்க எல்லாரும் இங்க இருக்கிறவங்க தான்

சார் எதுவும் இல்லை சார் ம் ஒரு நிமிஷம் உங்க டிரைவர் எங்க டிரைவர் வந்து அவ்வளோதான் உங்களுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் எல்லாமே ஆமாம் அதான் வந்துட்டான் ஸ்டீஃபன் சார் அவர் வந்து காரை செக் பண்ணுங்க ஓகே சார் சொல்லுங்கள் எங்கே போயிருந்தீங்க ஐயா தான் இதை போய் வாங்கிட்டு வர சொன்னாருங்க சார் பார்க்குள்ள ஒன்றும் இல்லைங்க சம்பள பணத்தில் கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி ஒரு ஐம்பதாயிரரூபா சேர்த்து வச்சுருந்தேங்க பவானி பக்கத்தில் சென்ட்டு ரெண்டாயிரூவான்னு இடம் வருது அப்படின்னு பேப்பரில் விளம்பரம் வந்ததுங்க சரி கையில் இருந்தால் செலவாய்ப்போம் அப்படின்னு ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டு இடம் வாங்கினேங்க அது அந்த பத்திரம் வந்து இன்றைக்கி தான் தர்றதை அந்த கம்பெனிக்காரங்க சொல்லியிருந்தாங்க சரி அதை போய் வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு தாங்க கந்த சாமியாக அது கணக்குன்னு பார்க்க இல்லைங்க இதை மட்டும் நான் சொல்லாம ரியலி கிரேட் சார் நீ ஒரு நேர்மையான அரசியல்வாதின்னு சொல்லி அரசியல்வாதி கேள்விப்பட்டிருக்கா இன்னைக்குதான் நேரில் பார்க்க சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கேன் பரவாயில்லைங்க வரா சார் வா